ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அகில் பிளான்ஸும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற செடி வந்து பார்த்திங்கன்னா British queen Rose. இது செடின்னு சொல்ல முடியாது, மரம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பெருசாக அவ்வளோ புஷ்ஷாக வளர்ந்துருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி மூணு வருஷம் ஆகுது. நம்ம கிருஷ்ணன் சொல்லிட்டு நம்மளோட ஃப்ரெண்டு அவரோட அவரோட தோட்டத்தில் தாங்க இது பிளான்டேஷன் பண்ணியிருக்காரு. மூணு வருஷம் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு கொத்து கொத்தாக பூவாகவும் அவ்வளோ புஷ்ஷாகவும் வளர்ந்துருக்குங்க. இது அப்படியே அவங்க தோட்டத்தை உள்ள நுழைஞ்சாவே நமக்கு வந்து பூரிப்பாக இருக்கும். என்னடான்னா அன் அப்படியே கவுண்டே பண்ண முடியாத அளவுக்கு பூ மொட்டோட தாங்க இந்த ரோஸ் இருக்குது. இது வந்து லைட்டாக வாசம் தரக்கூடிய ரோஸ் தான். இது நம்ம டிஏ ரோஸ்ன்னு சொல்லலாம். டிஏ ரோஸில் இது ஒரு வெரைட்டி தாங்க, British queen rose. இந்த மாதிரி செடி உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாங்க. நம்மக்கிட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச் பாட்டிலையும் அஞ்சு லிட்டர் கவர்லையும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. நம்ம வீடியோவே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடிக்கடி நிறைய அப்டேட் உங்களுக்கு தர முடியும், நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டிருக்குங்க. நன்றி.